அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உங்களை எதிர்த்தாலும் இந்த ஒரு துவாவை மட்டும் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இனி இந்த உலகத்தில் என்னால் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தாலும், எதிரிகளால் ஏதாவது பிரச்சனைகள் இடையூறுகள் வந்தாலும் இந்த ஒரு துவாவை மட்டும் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. நிச்சயமாக அவங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா வந்து நீக்கிடுவான். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துவா. இந்த துவாவோட சிறப்பை பற்றிய hadees ஐ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பிறகு அந்த dua என்னன்னு நம்ம பார்க்கலாம். அப்போ தான் வந்து இந்த துவாவை ஓதுவதற்கு நமக்கு நம்பிக்கை வரும். நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓதுங்க, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு hadees புகாரி என்ற நபிமொழி தொகுப்பில் 4563வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீயில் தூக்கி எறியப்பட்ட போது, அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன் என்று கூறினார்கள். இதே வார்த்தைகளை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக மீண்டும் தாக்குதல் தொடுக்க எதிர்த்தரப்பு மக்கள் உங்களுக்கு எதிராக அணி திரண்டுள்ளனர், எனவே அவர்களுக்கு அஞ்சுங்கள் என மக்கள் சிலர் கூறிய போது அவர்களுக்கு நம்பிக்கையை மேலும் அதிகமாக்கியது. எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் எரியப்பட்ட போது அவங்க கொஞ்சம் கூட அவங்க நம்பிக்கை இழக்காமல் இந்த ஒரு துவாவை தான் ஓதி வந்தாங்க. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன் என்று இந்த ஒரு துவாவை தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஓதி வந்தாங்க. அதே போல் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவும் அவங்கள பாதுகாத்து, நெருப்பே நீ இப்ராஹீமுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் ஆகிவிடு. அதே போல் அல்லாஹுடைய பாதுகாப்பு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கிடைத்தது. இந்த ஒரு துவாவை ரொம்ப நம்பிக்கையோட எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்த உலகமே ஒன்று கூடி நம்மளை எதிர்த்தாலும் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அல்லாஹுடைய பாதுகாப்பும் அல்லாஹுடைய உதவி வந்து நமக்கு கிடைக்கும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட உங்களுக்கு எதிராக எதிர்த்தரப்பு மக்கள் வந்து தாக்குதல் நடத்த போகிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு அஞ்சி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்ப நம்பிக்கையோட ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு சிறந்த பாதுகாவலன் அப்படின்னு இந்த ஒரு துவாவை தான் வந்து ஓதி வராங்க.
அதே போல் இந்த ஒரு துவா ஓதி வருவதனால அவங்களுடைய நம்பிக்கையும் மென்மேலும் வந்து வலுவடைந்தது. இந்த ஒரு துவாவின் மூலமாக அல்லாஹுடைய பாதுகாப்பும் அல்லாஹுடைய உதவியும் அவங்களுக்கு கிடைச்சது. ரொம்ப நம்பிக்கையோட நெருப்பு குண்டத்தில் வீசப்படும் போது கூட இந்த ஒரு துவாவை தான் ஓதி வந்தாங்க. அதே போல் அல்லாஹுடைய பாதுகாப்பு அவங்களுக்கு கிடைத்தது. இந்த ஒரு துவாவை எந்த ஒரு சோதனைகள் இருந்தாலும் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஓதிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த துவா ஓதுனா நமக்கு எல்லாம் சரியாக ஆகிடுமா அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கக்கூடாது. இந்த ஒரு துவாவை ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம மன உறுதியோடு ஓதி வரணும். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாதுகாவல் வந்து நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இந்த ஒரு துவா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவுக்கும் நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய லைக் பண்ணுறதுனால இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ கிடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பார்த்து அவங்களும் இந்த அமலை பின்பற்றுவாங்க. இந்த ஒரு துவாவை ஓதி அவங்களுடைய கஷ்டங்களும் கண்டிப்பாக நீங்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன்.